ஆசிரியர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பிரபலமான இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பு சார்பாக தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மற்றும் ஆவடி காவலர் ஆணையரகம் இணைந்து ஆசிரியர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை அம்பத்தூர் ஸ்ரீ வித்யா நிகேதன் மெட்ரிக் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வித்யா நிகேதன் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் திரு வி ஹரிசிகேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பின் தலைவரும் தமிழக அரசின் மாநில நுகர்வோர் பாதுகாப்பு குழுவின் அரசு உறுப்பினர் திரு எஸ் விஜயகுமார் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஆவடி காவல் ஆணையரகத்தின் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவின் காவல்துறை கூடுதல் துணை ஆணையர் உயர் திரு என் லவக்குமார் அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் ஆவடி காவல் ஆணையரகத்தின் குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவின் காவல் ஆய்வாளர் திருமதி தாராபாய் அவர்கள், திருமதி மஞ்சுளா அவர்கள், பெண்களுக்கு எதிரான குற்ற விசாரணை பிரிவு திருமதி கவிதா அவர்கள், திருமதி ஜி ராஜேஸ்வரி அவர்கள், திருமதி சகுந்தலா அவர்கள் மற்றும் பல காவலர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் பாதுகாப்புக்காக தமிழக அரசின் காவல்துறை சார்பாக காவலன் செயலி என்ற அப்ளிகேஷனை உங்களுடைய போனிலும் இன்ஸ்டால் செய்து வைத்தால் பிரச்சனை வரும்பொழுது இந்த அப்ளிகேஷன் மூலம் தகவல் தெரிவித்தால் உடனே காவலர்கள் உங்கள் இடத்திற்கு உடனே வருவார்கள். இதை ஆசிரியர்கள் மூலம் விளக்கி அவர்கள் செல்போனிலும் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துரையை திருமதி சித்ரா அவர்கள் வழங்கினார். ஒருங்கிணைப்பாளர் திரு கே திருமுருகன் அவர்கள், டிஎன்சிபிஓ மாநில பொருளாளர் திரு ஜி அருணகிரி அவர்கள், இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் அம்பத்தூர் கிளை திரு எம் நாகராஜன் அவர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஐஆர்சிஎஸ் அம்பத்தூர் கிளையின் தலைவர் திரு இ ஜீவன் அவர்கள் நன்றியை தெரிவித்தார்.
ஒரு நாலு துறைகள் சார்பாக அந்த புத்தகத்தை வெளியிட சொல்லி தமிழக அரசுல இருந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்க உங்க லைப்ரரியில வச்சு நீங்க எடுத்து படிச்சுக்கிடலாம். அது தொடர்ந்து அதுல என்ன நீங்க குறைபாடுகள் வந்தா அது எப்படி ஈஸியா தொடர்பு கொள்ளணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் கிடையாது. அப்படி நூறுக்கு ஃபோன் போடுற மாதிரி அதுலயே ஃபோன் நம்பருக்கு நீங்க கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா அடுத்த நாள் காலையில டெல்லியில இருந்தோ சென்னையில இருந்தோ அந்த கம்பெனிக்கு கம்ப்ளைண்ட் போயிட்டு உங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுல வந்து நிற்பாங்க. ஸோ இந்த வசதியெல்லாம் உங்க கையில நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பாக மத்திய மாநில அரசுகள் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பா இன்னைக்கு இந்த சிறப்பு பெண்கள் பாதுகாப்பு, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, நீங்க எல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் தான் இன்னைக்கு முக்கியமான குருக்கள்.
சக்சஸ் டிவியை பார்க்கும் பெண்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். தயவு செய்து பிளே ஸ்டோர் மூலம் காவலன் செயலியை இன்ஸ்டால் செய்து வையுங்கள். உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள பெண்களுக்கும் இதுதான் பாதுகாப்பு. நன்றி.